முருகனை பார்க்கறதுக்கு 11,000 ரூபாயாடா? சரி, 11,000 ரூபா கொடுக்குறோன்னு வச்சுக்கோ. உள்ளே கூட்டிகிட்டு போனோன்னா முருகன் எங்களை பார்த்து என்ன பண்ணுவான்? முக்காப்பூலா டான்ஸ் ஆடுவானா என்ன முருகன்? இல்லை ஓடி வந்து கட்டி பிடிச்சி முகம் பூரா அப்படியே முத்தமழை இங்கு கொட்டி தீர்க்காதான்னு சொல்லி கொடுத்து எங்களை சந்தோஷம் என்ன பண்ணுவான்? 11,000, இந்த 11,000 ரூபாய் வாங்கி முருகனுக்கு கொடுக்க முடியாது. முருகனுக்கு வந்து வீட்டு செலவுக்கு காசு பத்தலை, அதனால் உங்கள்கிட்ட ஆளுக்கு 11,000 ரூபா வாங்கிட்டு வர சொன்னான் இல்லையா? இவங்க இந்த சிக்னலில் குழந்தைய தூக்கிட்டு பிச்சை எடுப்பாங்க தெரியுமா? அதே மாதிரி கோயிலில் சாமியை தூக்கி வச்சுட்டு பிச்சை எடுக்கிறாங்க சார். ஆனால் அதுக்கு இதுக்கு ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான். சிக்னலில் யாராச்சும் குழந்தைய தூக்கி வச்சுட்டு ஐயா சாமி அப்படின்னு கேட்டால் காசு இல்லை போமான்னு நம்ம விரட்டி விடுவோம். ஒருவேளை கோயிலில் அவங்க கேட்குற காசு நம்ம கொடுக்க முடியாமல் அவங்கக்கிட்ட நம்ம ஐயா சாமியை கூட்டி போய் உள்ள காமிங்கன்னா காசு இல்லையா வெளில போனால் அவன் துரத்தி விடுவான். அவ்வளோதான் அந்த சிக்னல் இருக்கவங்களுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ அவங்க வாங்குறதெல்லாம் கூட தப்பு இல்லை சார். ஆனால் அதை ஒரு அதிகாரமாக உட்காந்து கேட்பாங்க பற்றியெல்லாம். ஆனால் கொடுக்கறதுக்கு இங்கே சில பேர் இருக்கிறாங்க அந்த தைரியத்தில், சரி போட்டு பார்ப்போம், வந்தால் வருது வரலன்னா போகுது. இப்போ நம்மளாம் இருக்கிறோம் இல்லையா, சாமியை 11,000 ரூபா கொடுக்குற அளவுக்கு காஸ்ட்லி கடவுளாயிட்டாரா என்ன முருகர்? எனக்கு தெரிஞ்சு காசு கொடுத்தா சந்தோஷப்படுத்துகிற ஒரு தொழில் ஒன்று உண்டு, ரேட்டுக்கு ஏற்றாப்புல மேட்ரு இருக்கு. இப்போ அவங்க உண்மையிலே கடவுளை ஒரு கால்கள் ரேஞ்சுக்கு ஆக்கிட்டாங்க. கோச்சிக்க கூடாது, மனசு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் ரெண்டு இடம் சார் காசை அடிச்சு பிடுங்குற இடம், ஒன்று ஆஸ்பத்திரி, இன்னொன்று கோயில். இந்த ரெண்டுலேயுமே காசு இல்லாதவனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விஐபியாக வர்றவங்களை கூட, இந்த செலிப்ரிட்டிஸு, அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் உள்ளே போகிறப்ப கூட ஓகே ஒத்துக்க முடியாது. ஏன்னா திடீர்னு கூட்டம் கூடும், அசம்பாவிதம் ஏதாச்சும் நடந்துடும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகிடும். அதனால வந்து அவங்கள விருட்டுன்னு கூட்டிகிட்டு போயிட்டு விருட்டுன்னு வெளில தள்ளி விட்டுருவாங்க, அது புரியுது. ஆனால் காசு வச்சுருக்கவனை கஷ்டப்படாமல் நோகாமல் நேராக கொண்டு போயிட்டு கருவறையில் உட்கார வச்சிடுறாங்களே, கருவறையில் உட்கார வச்சிடறாங்க சார். காசு மட்டும்தான் முக்கியம். அப்புறம் அதுக்கு பேர் கோயிலாக என்ன? சாராயம் காய்ச்சுற இடத்துக்கும் அந்த கோயிலுக்கு என்ன வித்தியாசம்? காசு கொடுத்தா எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அங்கே வேலை பார்க்குறவங்கெல்லாம் கோயிலுக்கு வேலை பார்க்குறாங்களா? அங்கே அந்த சாமிக்கு சேவை செய்கிறவங்களாம் சாமிக்கு சேவை செய்கிறாங்களா? அவங்கெல்லாம் எந்த கணக்கில் சேர்க்கிறது? இவங்கெல்லாம் வந்து பெரியவங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நல்லவங்க, உத்தமங்க, நேர்மையானவங்க. இவங்கெல்லாம் வந்து சாமிக்கு அதை என்ன சொல்ல, என் கடன் பணி செய்து கிடப்பதே சொல்லியிருக்காருல்ல. இவங்க நாம் கடன் வாங்கி தான் இனிமேல் கடவுளையே பார்க்கணும் போல அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. 11,000 ரூபா சார். இது ஏதோ புதுசாக எதுவும் பண்ணலை, இது ஏதோ இந்த ஒரு இடத்துல மட்டும் நடக்கலை.
ஆல் ஓவர் தமிழ். நல்ல வேளை திருப்பதி இங்கே இல்லை. எனக்கு உண்மையில அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு அங்கே இப்போ தான் இந்த கலாச்சாரம்லாம் போகுது. திருப்பதியில் இப்போ தான் காசு கொடுத்தா எவ்வளோ வேணாலும் லட்டு வாங்கிக்கலாம், காசு கொடுத்தா சமயத்தில் சீக்கிரம் உள்ளே போயிடலாம், வேறு வேறு இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, ஷார்ட்கட்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் இப்போ தான். முன்னாடிலாம் நீ டிக்கெட்டு கொடுத்தா மட்டும்தான் காசு, லட்டு, இல்லாட்டி கிடையாது. ஆனால் இவங்க அதை டெவலப் ஆகிறாங்க. கோயிலை டெவலப் பண்ணுறதுலாம் இல்லை, கோயிலை வச்சுக்கிட்டு இவங்க எப்படியாச்சும் டெவலப் ஆகிடணும். அப்புறம் எப்படி ஊர் உருப்பிடுன்ற எந்த கோயிலுக்கு போக வரவன், ஆனால் காசு கேட்டு அதை கொடுத்துட்டு போகிறவன் அழுதுகிட்டே கொடுத்துட்டு போகிறவன் இருக்கான், சில நேரத்தில் சந்தோஷமாக கொடுத்துட்டு போகிறவன் இருக்கான், எப்படியோ கொடுத்துட்டு போகிறவன் இருக்கான். கொடுத்துட்டு போகிறவனை இந்த ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று வேடிக்கை பார்ப்பான்ல, அவனோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. உள்ளே போகும்போது சாமியை பார்க்குறப்ப சாமி மேலே கோபம் வருமா, சாமி மேலே பக்தி வருமா? அவன் எவ்வளவு கேள்வி, நாரே கேள்வி கேட்பான் முருகனை. முருகன் மனசுக்குள்ள நினச்சிக்க, அவன் காசு வாங்கினதுக்கு நான் என்னடா பண்ணுவேன், ஏதோ நான் வாங்கி என் அக்கௌண்ட்டில் போட்ட மாதிரி கண்ணில் எனக்கு ஒரு ஷேரு கூட தராமல் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் அவங்களுக்குள்ள பங்கு பிரித்து அப்படியே போயிடுறாங்க அவங்க. இது எல்லா கோயில்லையும் நடக்குது. அறநிலையத்துறைக்கு தெரியாமல் இல்லை, சுற்றி இருக்கிற காவல்துறைக்கு தெரியாமல் எல்லாரும் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் போகுது. பாவத்தில் பங்கு போகுதோ இல்லையா, பணத்தில் பங்கு நல்லாவே போகுது சார். இல்லாமல் இவ்வளோ தூரம் அரட்டி விட்டு அவன் கேமராவை கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறான். அது தெரிஞ்சுக்கிட்டு 11,000 ரூபா இருந்தால் நீ பார்க்கலாம், இல்லாட்டி வரிசையில் நின்று 10 மணி நேரம் கழிச்சு பாரு, என்ன அவசரம் சார்? முருகன் உண்மையிலே வந்து இப்போ அவனை என்ன ரேஞ்சுக்கு ஆக்கிட்டாங்கன்னா, இந்த ரோட்டில் ஆடி பாடி சம்பாதிப்பாங்களே வயிற்று பொழப்புக்காக, அவங்கள விட ஒரு மோசமான நிலைமையில முருகன் இருக்கிறான். இதில் சில பேர் சொல்லுவாங்க கரெக்டு, இது வந்து அறநிலையத்துறையோட மிஸ்டேக். அறநிலையத்துறையோட மிஸ்டேக்கில் உள்ளே இருக்கிறாங்க இல்லை சில பேர். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இந்த அர்ச்சனை பண்ணுறாங்கல்ல ஐயர், அவங்க படுத்துகிற பாடு இருக்கு. காசை நீ காட்டுனா அவன் கையில் துண்ணூரையே இருப்பான். உண்மை. நீ ரேட் 10 ரூபா, இந்த உண்மையில ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க, 10 ரூபா கொடுத்தீங்கன்னா தொடாமல் போடுவான், 100 ரூபா கொடுத்தீங்கன்னா பூசி விடுவான், 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா காலில் சாமி காலில் கிடக்க தருவான், 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா சாமியவே தந்துடுவான். உண்மை அது 100% உண்மை. அவ்வளோ பேர் இதே வேலையாகத்தான் தெரிகிறாங்க. அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லி புண்ணியமே கிடையாது. ஏன்னா அங்கே இப்போ சேகர் பாபுவோ இல்லை ஐயா மு க ஸ்டாலினோ நேரடியாக எல்லா கோயில்லையும் போயிட்டு காசை வாங்கி கல்லால் போட்டுக்கல.
அங்கே இருக்கிறவங்க தான் கலெக்ஷன் பண்ணி அதில் அவங்களுக்கு கமிஷனும் கொடுக்குறாங்க. போகாமலாம் இருக்காதுன்னு யாரும் சொல்ல முடியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் யாரும் எதுவும் பண்ண முடியல. நம்மளால் கோயிலுக்கும் போகாமல் இருக்க முடியல. ஆனால் இன்னொன்று பண்ணலாம், ஒருத்தனும் காசு கொடுக்காத அளவு காசு வாங்குறவனை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அவன் வாங்கித்தான் தருவான். காசு கொடுக்குறவனை நம்ம இனிமேல் என்ன பண்ணணும், பிடிச்சி தள்ளி உள்ள கூட்டத்துக்குள்ள கொண்டு போயிடணும். வா போவோம், என்ன அவசரம்? அப்படி சாமி அர்ஜென்ட்டாக பார்த்து ரொம்ப அர்ஜென்ட்டாக பார்க்கணும்னா செத்துட்டு நேராக போய் பாரு. இல்லை இங்கே இருந்துட்டு அவரை பார்க்கணும்னா என் கூட நடந்து வந்து அப்படித்தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. சாமியை ஏதோ ஐட்டம் டான்ஸர் மாதிரி ஆக்கிட்டாங்க சார். அதுவும் முக்கியமாக முருகனை. என்ன போதா?